أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. يا ربي يا رحمن يا رحيم, உன்னுடைய வேதத்தை எங்கள் உள்ளத்திற்கு வசந்தமாக ஆக்கி தாய் அல்லாஹ், எங்கள் பார்வையின் ஒளியாக ஆக்கி எங்களுக்குள்ள கவலைகள் எல்லாம் நீக்கி எங்கள் அனைவருக்கும் கிருபை ரஹ்மத் செய்ய அல்லாஹ். யா ரப்பே யா ரஹ்மானே, எங்களிடமிருந்து இந்த அமலை நீ கபூல் செய்ய அல்லாஹ், ஏற்றுக்கொள்ள அல்லாஹ். இதில் வரக்கூடிய பிழைகளை தவறுகளை மன்னித்து நிறைவான கூலி எங்கள் அனைவருக்கும் தந்தருள் ரப்பே. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம பார்க்க இருக்கக்கூடிய சூரா சூரா ஹாக்கா, உறுதியாக நடக்க இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மீனிங் இருக்கு. இது மக்காவில் இறக்கப்பட்டது. 52 வசனங்கள் கொண்டது. 69வது வசனம் இந்த அல் ஹாக்கால வரக்கூடிய செய்தியை பாருங்களேன். மறுமை உறுதியானது. சமூக கூட்டத்தாரு சத்தியத்தை ஏற்க மறுத்ததுனால அழிக்கப்பட்டாங்க. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். ஃபிரௌனும் அவனுக்கு முந்திய லூத்து சமுதாயத்தாரும் இறை தூதருக்கு மாறுபாடு செய்ததால அழிஞ்சு போனாங்க. நூஹ் நபியுடைய சமுதாயத்தாரும் கடுமையான வெள்ளத்தால அழிக்கப்பட்டாங்க. இறுதி காலத்துல எக்காலம் ஊதப்படும், அதை அடுத்து வானம் பூமி அழிக்கப்படும். மறுமையில வலக்கரத்துல வினைப்படிவேடு, அதாவது அந்த ரிசல்ட் பேப்பர் வழங்கப்பட்டோர் திருப்தியான வாழ்வுல அந்த வாழ்க்கையை சந்திப்பாங்க. இடக்கரத்துல பதிவேடு வழங்கப்பட்டோர் 70 மூலம் சங்கிலி கொண்ட அந்த சங்கிலியால கட்டப்பட்டு நரகத்துல எரியப்படுவாங்க. திருக்குர்ஆன் ஒரு கவிஞனோட பாடலோ சோதிடனோட ஒரு சுலோகமோ கிடையாது அப்படிங்கிற செய்தி. இது திருத்தூதரான வானவர் கொண்டு வந்த வேதம் அப்படிங்கக்கூடிய செய்தி. இது உறுதியான சத்தியம் அப்படிங்கிறது. கடைசியா மகத்தான உங்களுடைய ரப்ப அவங்களுடைய பேரை துதிப்பீராக, புகழ்வீராக, திக்ரு செய்வீராகங்கிற செய்தியோட இந்த சூரா முடியுது. இவ்வளவு விஷயம் இந்த சூறாக்குள்ள இருக்குது. வாங்க போய் பார்க்கலாமா?
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிச்சயமாக நிகழ்ந்தே தீர வேண்டிய விஷயம். நிச்சயமாக நிகழ்ந்தே தீர வேண்டிய அந்த விஷயம் என்ன? நிச்சயமாக நிகழ்ந்தே தீர வேண்டிய அந்த விஷயம் என்னவென்று உமக்கு தெரியுமா? சமூத் மற்றும் ஆத் சமூகத்தினர் திடீரென நிகழவிருக்கும் அந்த ஆபத்தை பொய்யென வாதிட்டனர். எனவே சமூத் சமூகத்தினர் ஒரு கடுமையான விபத்தினால் அழிக்கப்பட்டார்கள்.
ஆத் சமூகத்தினர் மிகப்பெரிய கடும் சூறாவளி காற்றினால் அழிக்கப்பட்டார்கள். அல்லாஹ் அந்த காற்றினை அவர்கள் மீது 7 இரவுகளும் 8 பகல்களும் தொடர்ந்து ஏவினான். நீர் அங்கு இருந்திருந்தால் இற்றுப்போன ஈச்சமரத் தண்டுகளைப் போன்று அவர்கள் அங்கு முகங்குப்புற விழுந்து கிடந்ததை பார்த்திருப்பீர். இப்போது அவர்களில் எவரேனும் எஞ்சியிருப்பது உமக்கு தெரிய வருகிறதா என்ன? ஃபிரௌனும் அவனுக்கு முன்பிருந்த மக்களும் தலைகீழாக புரட்டப்பட்ட ஊர்வாசிகளும் இதே பெருந்தவறை செய்தனர். அவர்கள் அனைவரும் தங்களுடைய இறை தூதர்களின் பேச்சை கேட்கவில்லை. எனவே அவன் அவர்களை மிக கடுமையாக பிடித்தான்.
ஓகே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவை எடுத்ததோட சொல்லக்கூடிய விஷயத்தை பாருங்க. உறுதியா நிச்சயமா நீ அதாவது நடக்கக்கூடிய விஷயம் நடந்தே தீரும், வரக்கூடிய விஷயம் வந்தே தீரும் அப்படின்னு சொல்றோம்ல, கண்டிப்பா பாருங்க என்ன செய்யறேன்னு உறுதிப்படுத்தி சொல்லுவோம்ல, அது மாதிரி அல்லாஹ் தஆலா உறுதிப்படுத்தி சொல்றான். நிகழக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும். அந்த விஷயம் என்ன தெரியுமா? அந்த அது நிச்சயமா நிகழ்ந்தே தீர வேண்டிய அந்த விஷயம் என்னன்னு உனக்கு திருப்பி சொல்லட்டுமா அப்படின்னு நல்லா அடுத்து அடுத்து 3 தடவை கேட்டுட்டு சொல்றான். இந்த சமூக கூட்டம் இருக்குல்ல, அந்த சமூகத்தோட நிகழவிருக்கக்கூடிய அந்த ஆபத்தை பொய்ன்னு சொன்னாங்க. எதை? மறுமையினால. மறுமையை மறுத்த மக்களா இருந்தாங்க, வரக்கூடிய செய்தியை உண்மைப்படுத்தக்கூடிய மக்களா இல்லாம பொய்ப்படுத்தக்கூடியவர்களா இருந்தாங்க. அதனால சமூக கூட்டத்தார் கடுமையான விபத்துல அழிக்கப்பட்டாங்க. ஆது சமூகத்தார் மிகப்பெரிய கடும் சூறாவளி காற்றினால் அழிக்கப்பட்டாங்க. அந்த காற்று நம்ம வீச செஞ்சோம்ல, அது எத்தனை நாள் தெரியுமா? அவங்க மீது 7 இரவுகளும் 8 பகல்களும் தொடர்ந்து அந்த காற்றை நம்ம அனுப்பினோம். நீங்க அங்க இருந்து பார்த்திருந்தா உங்களுக்கு தெரியும், இத்து போன ஈச்சம்பாறை தண்டுகள் இருக்குல்ல, அதை அப்படி தப்பு தப்புன்னு விழுங்குல, இத்து போய் நின்றா அப்படி படக்குன்னு விழுந்துரும் பாத்தீங்களா? அது மாதிரி அவங்க ஒவ்வொருத்தரும் முகங்குப்புற கீழே விழுந்து கிடந்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. பெருமை அடிச்சீங்கல்ல, நிராகரிச்சீங்கல்ல, எங்க போனீங்க இப்போ அப்படின்னு கேக்குற மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்றான். இப்போ அவங்கள்ட்ட யாராச்சும் எஞ்சி இருக்கிறங்கிறது உங்களுக்கு தெரியுதா? யாராச்சும் ஒருத்தர் இருக்காங்களா? இல்ல. அந்த நிகழ வேண்டிய நிகழ்ச்சி நடந்தே முடிஞ்சிருச்சு. அந்த நிகழ வேண்டிய நிகழ்ச்சி எது தெரியுமா நபியே? இதுதான். சமூக கூட்டம், ஆது கூட்டம் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மறுத்து அநியாயம் பண்ணி இந்த பூமியில வாழ்ந்தாங்க. எப்படி அழிக்கப்பட்டாங்க? இத்து போன ஈச்ச மரம் கீழே மட்டும் மட்டும் விழுகிற மாதிரி முகம் குப்புற விழுந்து அழிஞ்சு போனாங்க அப்படிங்கறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டு, இதே மாதிரிதான் ஃபிரௌன் அவனுக்கு முன்பிருந்த மக்களும் தலைகீழா புரட்டப்பட்ட ஊர்வாசிகளும் இதே பெரும் தவறத்தான் செஞ்சாங்க. ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய கூட்டமும் இந்த லூத்து நபியோடைய அந்த கூட்டத்தை தானே தலைகீழா ஒரே புரட்டா புரட்டி விட்டான். அவங்களும் இது மாதிரியான பெரும் பெரும் பாவங்களை தவறுகளை தான் செஞ்சாங்க. அவங்க அனைவருமே இறை தூதருடைய பேச்சை கேட்கவே இல்லை.
அவங்க வந்து அந்த கடுமையான தண்டனை பிடிச்சுக்கிருச்சு. அதே மாதிரியே வெள்ள பிரளயம் நடந்துச்சுல, எல்லை கடந்து போன அந்த மக்களை இதை தாக்குச்சு. அவங்க யாரு படிச்சு கேட்போமா?
வெள்ள பிரளயம் எல்லை கடந்து போன போது நாம் உங்களை கப்பலில் ஏற்றினோம். இச்சம்பவங்களை நாம் படிப்பினையூட்டும் ஒரு பாடமாக ஆக்க வேண்டும் என்பதற்காகவும், நினைவு கூறும் செவிகள் இதனை நினைவிலிருத்தி பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும் தான். பிறகு ஒரே ஒரு தடவை எக்காளம் ஊதப்படும் போது, மேலும் பூமியையும் மலைகளையும் தூக்கி ஒரே அடியில் அவை நொறுக்கி துகள்களாக ஆக்கப்படும் போது, அந்த நாளில் நிகழ வேண்டியது நிகழ்ந்தே தீரும். மேலும் அந்நாளில் வானம் பிளக்கும், அதன் கட்டுக்கோப்பு குலைந்து போய்விடும். வானவர்கள் அதன் ஓரங்களில் இருப்பார்கள். மேலும் உம் இறைவனின் அர்ஷை அன்று 8 வானவர்கள் தங்களின் மீது சுமந்து கொண்டிருப்பார்கள். அந்நாளில் நீங்கள் ஆஜர்படுத்தப்படுவீர்கள். உங்களுடைய எந்த இரகசியமும் அன்று மறைந்து இருக்காது. அன்று தன் வலக்கையில் யாருக்கு செயலேடு தரப்படுகின்றதோ அவர் கூறுவார், இதோ பாருங்கள், படியுங்கள் என் வினை சுவடியை. நிச்சயம் என்னுடைய கணக்கை நான் சந்திப்பேன் என்று நான் எண்ணியே இருந்தேன்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சமுதாயத்தை அழைக்கப்பட்ட ஒரு விஷயத்த சொல்லி காட்டுறான். அந்த வெள்ள பிரளயம் வந்துச்சுல, அந்த சம்பவத்தை நினைச்சு பாருங்க. அந்த நேரத்துல நம்பிக்கை கொண்ட மக்களை நம்ம கப்பல்ல ஏத்தி காப்பாத்தணும். இந்த சம்பவங்களை எல்லாம் நம்ம படிப்பினையூட்டும் ஒரு பாடமா ஆகணும். கேட்கக்கூடிய நல்ல மக்கள் இதை கேட்டு நினைவுல வச்சு பாதுகாக்கணும். இந்த மாதிரி தவறுகளை, தப்புக்களை, பாவங்களை செஞ்சு அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு உரியவர்களா போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் ஆது கூட்டம், சமூக கூட்டம், லூத்து சமுதாயம், நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம், ஃபிர்அவுனுடைய கூட்டம் எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா சொல்லிக்கிட்டு வர்றோம். சிந்திக்கக்கூடிய மக்களே இதை கவனமா கேட்டு பாதுகாப்பா வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தவறுகளை பாவங்களை செஞ்சிடாதீங்க. பிள்ளைங்களுக்கும் சொல்லி கொடுங்க, இங்க வாங்க இப்படி எல்லாம் இருக்கு நம்மளோட ஹிஸ்டரியில, அதனால நம்ம அந்த பாவத்து பக்கம் போயிடக்கூடாது அப்படிங்கிறத. பிறகு ஒரே ஒரு தடவை தான் அந்த சூர் ஊதப்படும் எக்காலம். பூமி எப்படி ஆயிரும்? இவ்வளவு ஸ்ட்ராங்கான பூமி, அந்த பூமி மலைகள் எல்லாத்தையும் நொறுக்கி ஒரு அடிதானா, எவ்வளவு ஒரே அடையில தூள் தூளா ஆக்கப்படும் அப்படின்னு சொன்னா அந்த அடி எப்படி இருக்கும்? அதைத்தான் நம்ம நினைச்சு பார்க்கணும். அந்த அந்த நேரத்துல இடையில இருக்கக்கூடிய மக்கள்கள் பாவிகள்லாம் இருந்தாங்கன்னா எந்த மாதிரியான நிலைக்கு ஆளாவாங்க இல்லையா? ஒரு இடி இடிச்சாலே நம்மளுக்கு தாங்க முடியல. ஒரே ஒரு அடியில இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய மலைகள், இந்த மலைகளுக்கு மலைகளை பார்க்கணும்னா எல்லா இடத்துலயும் இருக்குதான். ஆனா சுவிஸ் பகுதியில வந்து பார்த்தோம்னா நல்லா இவ்வளவு பிரம்மாண்டமான மலைகளை எல்லாம் படைச்சு வச்சிருக்கானா, எதுக்கு? இதுக்கு பின்னாடி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய படைப்பின் நோக்கத்தை எப்படி எல்லாம் வச்சிருக்கான். சுப்ஹானல்லாஹ், பார்க்கவே பிரம்மாண்டமா ஆச்சரியம் மூட்டக்கூடியதா இருக்கும். சுப்ஹானல்லாஹ், இதெல்லாம் ஒரே அடியில அவ்வளவு மலையுமே தூளா போயிருமா? அப்படின்னா அந்த அடி எப்படி இருக்கும்? அதான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அந்த நாள்ல நிகழ வேண்டியது நிகழ்ந்துரும், மேலும் வானமெல்லாம் பிளக்கும், அதனுடைய கட்டுக்கோப்பு குறைஞ்சு போயிரும், வானவர்கள் அதனுடைய ஓரங்கள்ல அப்படியே வருவாங்க. உங்களுடைய ரப்புடைய அர்ஷ புடிச்சுக்கிட்டு 8 வானவர்கள் அதை சுமந்து கொண்டு வருவாங்க. அந்த நாள்ல நீங்க எல்லாரும் ஆஜர்படுத்தப்பட்டு ரப்புக்கு முன்னாடி நிறுத்தப்படுவீங்க. உங்களுடைய எந்த ரகசியமும் அன்னைக்கு மறைஞ்சு இருக்காது. எப்படி இருக்கும்? கொஞ்ச நேரம் நம்ம கண்ணு முன்னாடி அதை கொண்டு வந்து பார்ப்போமே இல்லையா? ஏதாச்சும் நம்மளுடைய விஷயம் பப்ளிக் வந்துருச்சுண்டா, இல்ல வேற யாருக்காச்சும் தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம எப்படி வெட்கப்பட்டு தலை குனிஞ்சு ஒரு மாதிரி சும்மாவே பாருங்களேன். வீட்டுக்கு யாராவது சொல்லாம வந்தாலும் நம்ம கம்ஃபர்டபுளா இருக்காது. ஏன் சொல்லிட்டு வந்துடக்கூடாதா? ஏண்டா நம்மளுடைய ஒழுங்கற்ற நிலைய, அதாவது வந்து கொஞ்சம் இப்படி அப்படி இருக்கிறத பாக்குறது நமக்கு பொறுக்க முடியாது. நம்ம எல்லாத்துலயும் நீட்டா அழகா ஒரு ஒரு நல்லா இருக்கிறத நம்ம எல்லாருமே விரும்புவோம் இல்லையா? ஆனா அந்த இடத்துல எல்லா ரகசியமும் எதுவுமே மறைவு இல்லாம தெரியப்படுத்துமா. அப்படிப்பட்ட அந்த நாள்ல யாரு தன்னுடைய வலது கரத்துல ரைட் ஹேண்ட்ல செயலேட வாங்குவாங்களோ அவங்க சொல்லுவாங்க, இதோ பாருங்கள், படிங்க என்னுடைய ரிசல்ட் பேப்பரை, ஃபர்ஸ்ட் மார்க் இல்லையா, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கும்? அவங்க மறைச்சுக்கிட்டு தெரியாம கூனி குறுகியா போவாங்க. சுப்ஹானல்லாஹ், ரைட் ஹேண்ட்ல அந்த ரிசல்ட் பேப்பர் வந்ததோட அவங்க சொல்லுவாங்க, அம்மா மனூத்திய கிதாபஹு பியமீனி, தனது வலது கரத்துல ரிசல்ட் பேப்பரை வாங்கினவன் சொல்லுவான், ஃபயகூலு, எனவே சொல்லுவான், ஹா உம்முக்குரா கிதாபியா, இங்க பாருங்க என் ரிசல்ட் பேப்பர் பாருங்க, நிச்சயமா என்னுடைய கணக்கை நான் சந்திப்பேன்னு நான் நினைச்சு இருந்தேன், நம்பி இருந்தேன், அதுக்கான நல்லா அமல் செஞ்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு பாருங்களேன், படிக்கிற பிள்ளைங்க சொல்லுங்களேன், நான் ராத்திரி பாலா படிச்சேன், நான் டியூஷன் போய் படிச்சேன், என் மம்மி எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, என் டேடி எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் எனக்கு பண்ணுவாங்க, நான் நினைச்சேன் எப்படியும் 100% வந்துருவேன், நான் 99 வந்துருவேன், நான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வருவேன்னு நினைச்சேன், ஸ்டேட்லயே ஃபர்ஸ்ட் வந்துட்டேனா, அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? இது நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நேரமும் நடக்கக்கூடிய சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள். அடுத்து பாருங்க, அப்படியே அவங்கள பத்தின செய்திகளை சொல்லிட்டு வர்றாங்க. ஜவாஹிரா,
அவர் மனத்திற்குகந்த வாழ்க்கையில் இருப்பார், உன்னதமான சுவனத்தில். அங்கு பல குலைகள் தாழ்ந்து தொங்கிக் கொண்டிருக்கும்.
இத்தகையவர்களிடம் கூறப்படும், சுவையாக உண்ணுங்கள், பருகுங்கள், கடந்து சென்ற நாட்களில் நீங்கள் ஆற்றிய நற்காரியங்களுக்கு பகரமாக. மேலும் தன்னுடைய இடக்கையில் செயலேடு கொடுக்கப்படுபவர் கூறுவார், அந்தோ, என்னுடைய செயலேடு எனக்கு தரப்படாமல் இருந்திருக்க கூடாதா? என் கணக்கு என்னவென்று நான் அறியாமல் இருந்திருக்க கூடாதா? அந்தோ, உலகத்தில் வந்த அந்த மரணமே இறுதியானதாய் இருந்திருக்க கூடாதா? இன்று என்னுடைய செல்வம் எனக்கு எவ்வித பயனும் அளிக்கவில்லையே. என்னுடைய அதிகாரம் அனைத்தும் முடிந்து போய் விட்டதே. ஆணை பிறக்கும், பிடியுங்கள் இவனை, இவனுடைய கழுத்தில் விலங்கை மாட்டுங்கள், பின்னர் இவனை நரகத்தில் வீசி எறியுங்கள், பிறகு இவனை 70 முழம் நீளமுள்ள சங்கிலியால் பிணையுங்கள். மேன்மையும் உயர்வும் மிக்கவனாகிய அல்லாஹ்வின் மீது இவன் நம்பிக்கை கொள்ளாமல் இருந்தான். ஏழை எளியோருக்கு உணவு அளிக்கும்படி தூண்டாமலும் இருந்தான். எனவே இன்று இங்கு அவன் மீது அனுதாபப்படும் எந்த நண்பனும் இல்லை. சீழ்நீரை தவிர அவனுக்கு எந்த உணவும் இங்கு இல்லை. தவறிழைத்தவர்களைத் தவிர வேறெவரும் அதனை அருந்துவதில்லை. இல்லை, நீங்கள் பார்க்கின்றவற்றின் மீதும் நீங்கள் பார்க்காதவற்றின் மீதும் நான் சத்தியம் செய்கின்றேன். இது கண்ணியமான ஒரு தூதரின் சொல்லாகும்.
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்க இருந்து எங்க வரைக்கும் கொண்டு வந்து சொல்லிட்டான் பாத்தீங்களா? உண்மையிலேயே நம்ம 67 பேர் இப்ப நம்ம மீட்டிங்ல இணைஞ்சிருக்கோம், ஒண்ணு சேர்ந்திருக்கோம். நம்மள அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒண்ணு சேர்ந்து இந்த விஷயங்களை கேட்க செஞ்சிருக்கான். நம்ம எல்லாருக்கும் தெளிவா புரியுதா இல்லையா அந்த விஷயங்கள்லாம்? அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப தெளிவா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். வலது கையில ரிசல்ட் பேப்பர் வாங்கினவர் சொல்லுவாரு, என்னுடைய பேப்பரை பாருங்க, படிங்க, இந்த நாளை நான் சந்திப்போம், இந்த கணக்கு எனக்கு கொடுக்கப்படும், நான் பார்ப்பேன் அப்படின்னு நான் நம்பி இருந்தேன். அது எனக்கு இன்னைக்கு என்னுடைய நம்பிக்கைக்கு மோசமில்லாம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு கொடுத்துட்டான். எப்படிப்பட்ட வாழ்க்கைய, எப்படிப்பட்ட எதிர்பார்ப்ப அல்லாஹ் கொடுத்திருக்கான் தெரியுமா? ஃபஹுவ ஃபீ ஈஷத்தின் ராலியா. மனத்திற்கு, நம்ம மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நிக்காஹ் முடிஞ்ச புதுசுல மாஷா அல்லாஹ் நான் எதிர்பார்த்தது மாதிரி எல்லாம் இருக்கு, அதை விட சிறப்பாவே இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், யா அல்லாஹ் எல்லாருடைய வாழ்க்கையும் அப்படி சிறந்த வாழ்க்கையை ஆக்கி வை அல்லாஹ், ஆமீன். அப்ப அவங்க மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையில இருப்பாங்க, உன்னதமான சொர்க்கத்துல இருப்பாங்க. பழங்கள் இருக்குன்னு சொல்லல, பல குலைகள், சுப்ஹானல்லாஹ், அப்படியே கொத்து கொத்தா சொல்லுவாங்கல்ல, கொத்து கொத்தா காய்ச்சிருக்கக்கூடிய அந்த பல கொலைகள் அவங்க பக்கத்துல அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்கும். அந்த இடம் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் நினைச்சு பார்ப்போமே. நம்ம வீடு, நம்ம அழகான சோபாக்கள், அழகான இருக்கைகள், அதுக்கு நடுவுல ட்ரீ இருந்து அதுல பழமும் காய்ச்சி தொங்கிட்டு இருந்தா அது எப்படி இருக்கும்? கார்டனுக்கு நடுவுல இருப்போமோ? சுப்ஹானல்லாஹ், ரப்பே நீ எப்படிப்பட்டதை வச்சிருப்ப ரப்பே. அந்த அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், இவங்களுடைய கூற்று எப்படியா இருக்கு, எப்படி சொல்லப்படும் அந்த நேரத்துல, குலூ சாப்பிடுங்க, வஷ்ரபு இன்னும் குடிங்க, ஹனியா முழுமையா, அதாவது வந்து நல்லா சாப்பிடுங்க, நல்லா குடிங்க, நல்லா உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் அனுபவிங்க. ஏன் தெரியுமா? கடந்து போன அந்த உலக வாழ்க்கையில, அந்த உலக நாட்கள்ல நீங்க செஞ்சீங்கல்ல நற்செயல்கள், கட்டுப்பட்டீங்கல்ல உங்களுடைய ரப்புக்கு, அப்படிப்பட்ட கட்டுப்பட்ட அந்த வாழ்க்கை வாழ்ந்ததால நல்ல செயல்கள் செஞ்சதுக்கு பகரமாத்தான் உங்களுக்கு நான் இதை கொடுக்குறோம். என்னுடைய கருணையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய கருணையில நமக்கு கொடுத்துட்டு நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்கு அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க செஞ்சதுதான், நீங்க அந்த நேரத்துல நான் சொன்னதெல்லாம் கேட்டு நடந்தீங்கல்ல, கட்டுப்பட்டு வாழ்ந்தீங்கல்ல, அந்த வாழ்க்கைக்காகத்தான் உங்களுக்கு இது. சுப்ஹானல்லாஹ். இன்னைக்கு நம்ம ஹலால் ஹராம் பேணுறது கஷ்டமா? மனோ இச்சையை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி இருக்கிறது கஷ்டமா? இன்னைக்கு அல்லாஹ்வுடைய அந்த அழகான கடமைகளை நிறைவேற்றுறது கஷ்டமா? ஃபஜ்ர் நேரத்துல இருந்து தொழுகிறது, தஹஜ்ஜுல தொழுகிறது, இந்த பகல் காலங்கள்ல ரமலான் மாசத்துல நோன்பு பிடிக்கிறது நமக்கு கஷ்டமா? இல்ல. இந்த சுகத்தை, இந்த அழகான கூலிய, இந்த அற்புதமான வாழ்க்கைய நினைச்சு பார்க்கும்போது இது ஒரு கஷ்டமே இல்லை, இது ஒரு சிரமமே இல்லை. சுப்ஹானல்லாஹ், யா அல்லாஹ், இந்த அழகிய வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியங்களை எங்களுக்கு மட்டும் இல்லை யா அல்லாஹ், எங்களுடைய சந்ததிகளுக்கும் யா அல்லாஹ், உற்றார் உறவினர்கள், எங்கள் முன் சென்று போன மூதாதையர்கள் இருக்காங்கல்ல யா அல்லாஹ், இன்னும் எங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய வழித்தோன்றல்கள் இருக்காங்க யா அல்லாஹ், அனைவருக்கும் நீ தந்தருவாயாக யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். 25வது வசனத்திலிருந்து படிக்கவே பயமா இருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுல சொல்லி காட்டக்கூடிய விஷயத்தை பாருங்க. யாருடைய ரிசல்ட் பேப்பர் இடது கையில கொடுக்கப்படுமோ அவரு சொல்வாரு எப்படி? ஃபயகூலு கூறுவார், யா லைத்தனி லம் ஊத கிதாபியா, என்னுடைய இந்த பேப்பரு, இந்த ரிசல்ட் எனக்கு வராம இருந்திருக்க கூடாதா, எனக்கு கையில கிடைக்காம இருந்திருக்க கூடாதா, என் கணக்கெல்லாம் இப்படி வரும்னு நான் அறியாம இருந்துட்டனே. ஏன்பா உங்களுக்கு இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது, புலம்ப கூடாதுன்னு தான் இந்த உலகத்திலேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய படைப்புல நல்ல மனிதர்களை தேர்ந்தெடுத்து அழகான முறையில இறைவனுடைய வழிகாட்டுதலை கொடுத்து இந்த அழகா உபதேசமும் செஞ்சு அந்த உபதேசத்தை கேட்டு பின்பற்றி நடக்கிறது கொஞ்சம் நாள் எடுக்கும் இந்த மனுஷனுக்கு அப்படின்ற அவகாசத்தையும் கொடுத்த ரப்ப நிராகரிச்சுட்டு போனீங்க இல்ல, அப்போ இன்னைக்கு அனுபவிக்கத்தானே வேணும். அப்போ எங்களுக்கு வந்து மரணம் வரக்கூடாதா? அந்த மரணமே இறுதியா இருந்துடக்கூடாதா? என்னுடைய செல்வமெல்லாம், என்னுடைய பதவியெல்லாம், என்னுடைய செருக்கெல்லாம் எனக்கு எந்த ஒரு பயனுமே கொடுக்கலையே, என்னுடைய அதிகாரம் அனைத்தும் முடிஞ்சிருச்சே, எவ்வளவு அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு ஒண்ணுமே இல்லையே, என் செல்வமோ எந்த ஒண்ணுமே எனக்கு பயன் கொடுக்கலையே, இப்படிப்பட்ட ஒரு நாளா இருக்கேன்னு புலம்பிக்கிட்டு நிக்கையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருந்து கட்டளை வரும், ஹுதூ ஃபகுல்லூ, புடிங்க அவனை, கழுத்துல விலங்க மாட்டுங்க. அதுக்கடுத்து சும்மல் ஜஹீம ஸல்லூ, அவனை புடிச்சு நரகத்துல வீசி எறிங்க, தூக்கி போடுறது கூட இல்ல. அதுக்கு பின்னாடி அல்லாஹ் தஆலா சொல்றான், அதுக்கு அடுத்து அவனை 70 முழம் நீளமான சங்கிலியில கட்டுங்க, பிணையுங்கள் அதோட. அதுக்கடுத்து மேன்மையும் உயர்வும் மிக்க அல்லாஹ்வின் மீது இவன் நம்பிக்கை கொள்ளாம இருந்தான். சுப்ஹானல்லாஹ், நம்பிக்கை கொள்ளாத மக்களே, நம்பிக்கை கொள்ளாத அடியார்களே, சகோதர சகோதரிகளே, மாற்று மத நண்பர்களே, இது எல்லாம் பாருங்க, இதெல்லாம் படிங்க, இதெல்லாம் புரிஞ்சுக்கங்க. இந்த வேதனையிலிருந்து, இந்த தண்டனையிலிருந்து, இந்த இறைவனுடைய கோபத்திலிருந்தோ அவனுடைய தண்டனையிலிருந்தோ உங்கள் அனைவரையும் பாதுகாத்து கொள்ள தேவையான சாதனங்கள், அறிவுரைகள் அவன்கிட்ட அல்லாஹ்விடமிருந்து கொடுக்கப்பட்டதா இருக்கு. தயவு செய்து இது முஸ்லிம்களுக்கு வந்த வேதம் அல்ல, மனித சமுதாயத்துக்கு வந்த வேதங்கிறத புரிஞ்சு படிங்க, விளங்குங்க. அந்த ஒரே ஒரு இறைவனை ஏற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்கு உயர்வான அழகான ஒரு வாழ்க்கை அல்லாஹ் கொடுப்பான்னு வாக்குறுதி கொடுக்குறான். இன்ஷா அல்லாஹ் இந்த செய்திகளை மாற்று மத நண்பர்களுக்கு, அன்பர்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு நாம சொல்லலாமா? நியத்து வச்சுக்கிடுவோம். யா அல்லாஹ் சொல்லக்கூடிய பாக்கியத்தை சொல்லி குடியா அல்லாஹ், யா அல்லாஹ் இந்த விஷயங்களை எல்லாம் கேட்டு கல்புகள் மாறக்கூடிய ஒரு பாக்கியத்தை அந்த மக்களுக்கும் நீ குடியா அல்லாஹ். யா அல்லாஹ் நீ முகல்லிபுல் குலூப் யா அல்லாஹ், யா அல்லாஹ் எங்களுக்கு கிடைத்த ஈமானில் உறுதியையும் தந்தருள் யா அல்லாஹ். ஆமீன். பாருங்க, அந்த இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், அவன் வந்து அந்த மக்கள் வந்து அல்லாஹுவை நம்பிக்கை கொள்ளாம இருந்தாங்க, அதோடைய இருந்தாங்க, ஏழை எளியவர்களுக்கு உணவளிக்கும் கூட தூண்டாமலும் இருந்தாங்க. அப்ப இந்த விஷயத்துல நம்ம பார்க்கணும், நாம கொடுக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், பிறரையாச்சும் பாவம் கொஞ்சம் கூட போயிட்டு போகுது இப்படின்னு சொல்லி பிறரை தூண்டவாச்சும் செய்யணும். ஆனா ஒரு சிலர் இருக்கிறாங்க, தானும் கொடுக்க மாட்டாங்க, பிறரையும் தூண்ட மாட்டாங்க, தடுக்கக்கூடியவங்களாவும் இருப்பாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால இன்னைக்கு இங்க அவன் மீது அனுதாபப்பட்ட எந்த ஒரு ஃப்ரெண்டு கூட இல்லை, நண்பன் கூட இல்லை. பக்கத்துல ஐயோ பாவமே, இப்போ இவனை விட்டுலாமே, ஏதாச்சும் நம்ம ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்னு சொல்றதுக்கு எந்த ஒரு நண்பனும் இல்லை. அவனுக்கு என்னவெல்லாம் கொடுக்க முடியும்? இந்த நண்பனோட சேர்ந்து தானே எல்லா கூத்து போட்ட, எல்லா ஆட்டமும் ஆடுன இல்லையா? இன்னைக்கு அந்த நண்பனும் வரமாட்டான். பரிதாபமான நிலை, கஷ்டமான நிலை, வேதனையான நிலை, தண்டனை. இந்த நேரத்துல சொல்லப்படுறவங்களுக்கு சொர்க்கவாசிகளுக்கு பார்த்தோம் இல்லையா, பல போல கொத்து கொத்தா தொங்குண்டு. இங்க பாருங்க, நரகவாசிகளுக்கு எப்படிப்பட்ட விஷயத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றாண்டு, வலா தஆமுன் இல்லா ஃபீ கிஸ்லீன், சீல் சலத்தை தவிர வேற எந்த உணவுமே அவங்களுக்கு கிடையாது. தவறு செஞ்ச மக்களை தவிர வேற யாரும் இதை குடிக்க மாட்டாங்க. நீ காப்பாத்தி அல்லாஹ், அல்லாஹ் ரப்பே. இல்ல நீங்க பார்க்கிறவற்றின் மீது சத்தியமா அல்லாஹ் தஆலா இந்த விஷயத்தை எல்லாம் சொல்லிட்டு பல உக்ஸிமு பிமா துப்சிரூன், நீங்க பாக்குறீங்கல்ல அது ஒவ்வொரு மீது சத்தியமா, வமா லா துப்சிரூன், நீங்க பார்க்காதவற்றின் மீதும் சத்தியமாக அல்லாஹ் தஆலா சொல்லி இது கண்ணியமான ஒரு தூதரோட சொல்லு. இன்னஹு லகவுலு ரசூலின் கரீம், இது பைத்தியக்காரர் சொல்லு இல்ல, எழுதப்பட்டது இல்ல, கட்டுக்கதை இல்ல, பொய் இல்ல, இது கண்ணியமான ஒரு தூதரோட வார்த்தை. சரியா? அடுத்ததா
யாரோ ஒரு கவிஞனின் சொல்லல்ல, நீங்கள் குறைவாகத்தான் நம்பிக்கை கொள்கின்றீர்கள். இது யாரோ ஒரு ஜோதிடனின் சொல்லும் அல்ல, நீங்கள் குறைவாகத்தான் சிந்திக்கின்றீர்கள். இது அகில உலகங்களின் அதிபதியிடமிருந்து இறங்கியதாகும். மேலும் இவர் இந்த நபி சுயமாக இட்டுக்கட்டி ஏதேனும் ஒரு விஷயத்தை நம் பெயரில் சேர்த்து சொல்லியிருந்தால் நாம் அவரது வலக்கையை பிடித்திருப்போம். பிறகு அவருடைய பிடரி நரம்பை துண்டித்தும் இருப்போம். பிறகு உங்களில் எவரும் இப்படி செய்வதிலிருந்து நம்மை தடுப்பவராய் இருக்க முடியாது. உண்மையில் இறை அச்சமுள்ளோருக்கு இது ஒரு நல்லுரை ஆகும். உங்களில் பொய்யென வாதிடுபவர்கள் சிலரும் உள்ளனர் என்பதை நாம் அறிவோம். இப்படிப்பட்ட நிராகரிப்பாளர்களுக்கு நிச்சயம் இது மனவருத்தத்தை அளிக்கக்கூடியதே ஆகும். மேலும் இது முற்றிலும் உறுதியான சத்தியமாகும். எனவே நபியே, உம்முடைய மகத்தான அதிபதியின் பெயரை துதிப்பீராக.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த வசனங்கள்ல எப்படிப்பட்ட விஷயத்த சொல்றான் பாருங்க. இது அல்லாஹ்வுடைய தூதரான கண்ணியமான தூதரோட இறக்கி வச்சது. அது மட்டும் இல்ல, இது ஒரு கவிஞரோட சொல்லோ கிடையாது. நீங்க ரொம்ப குறைவா நம்பிக்கை கொள்றீங்க, இது ஒரு கவிஞரோட சொல் இல்லப்பா, இது அகிலத்தின் ரப்பு, அகிலத்தின் அதிபதி அரசன், அவன்கிட்ட கண்ணியமான தூதர் மூலமா இறக்கி வைக்கப்பட்டது. அது மட்டும் இல்ல, இது ஒரு ஜோதிடரோட சொல்லும் கிடையாது. நீங்க குறைவா சிந்திக்கிறீங்க, இதுல சிந்திக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இன்ஷா அல்லாஹ் இந்த சிந்தனைக்குரிய வசனங்களையா எடுத்து நம்ம பார்ப்போம் ஆய்வுக்கு இன்ஷா அல்லாஹ். அது மட்டும் இல்ல, அல்லாஹ் தஆலா அடுத்து சொல்றான், தன்சீலு மிர் ரப்பில் ஆலமீன், இது அகில உலகத்தின் அதிபதியிலிருந்து இறங்குனது. மேலும் இவர்கள் இந்த நபி சுயமா இட்டுக்கட்டி ஏதாச்சும் ஒரு விஷயத்த நம்ம பேர்ல சேர்த்து சொல்லி இருந்தா அவருடைய வலது காய நம்ம வலது கரத்தை நம்ம பிடிச்சிருப்போம், பிறகு அவருடைய பிடரி நரம்பை நம்ம துண்டிச்சிருப்போம், பிறகு உங்கள்ட்ட யாருமே இப்படி செய்வதிலிருந்து நம்ம தடுக்கவும் முடியாது. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல அப்ப இந்த நபி வந்து புனைந்து சொல்லல, இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது. கவிஞரோட சொல்லும் சோதிடரோட ஒரு சோசியக்காரனோட பேச்சோ கிடையாது, இது ரப்பு கிட்ட இருந்து வந்தது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இந்த நபி மட்டும் அவன் இஷ்டத்துக்கு சுயமா சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, ஏதாச்சும் நம்ம பேர்ல இட்டு கட்டி சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அவரது வலது கரத்தை பிடிச்சிருப்போம். அப்ப வலது கையில ஏதோ சம்திங் விஷயம் இருக்கு. இன்னும் இது எல்லாம் ஆய்வுக்கும் விஞ்ஞானத்துக்கும் வரல, கண்டுபிடிக்கல. என்ன கண்டுபிடிக்க போறாங்கன்னு தெரியல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வலது கையை பிடிப்போங்க. ரெண்டாவது நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா பக்கரால நபியே என்னுடைய அடியார்கள் என்னை பத்தி கேட்டா அவங்களுடைய பிடரி நரம்ப விட பக்கத்துல இருக்கேன்னு சொல்லுங்கன்னு சொன்ன செய்தியை நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? இங்கே அல்லாஹ் தஆலா சொல்றான், அவங்களுடைய பிடரி நரம்ப துண்டிச்சிருப்போம். அப்ப இந்த பிடரி நரம்புல ஏதோ சம்திங் இருக்கு இல்லையா? தெரியுதா? அல்லாஹ் தஆலா அதை குறிப்பா சொல்லி காட்டுறான் பாருங்க அப்படிங்கிறத இந்த இடத்துலயும் பாக்குறோம். இதுலயும் ஆய்வுக்கு எடுத்து இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், பிறகு உங்களை யாருமே இப்படி செய்வதில இருந்து நம்மளை தடுக்கவும் முடியாது. யாரு தடுக்க முடியும்? மனிதர்களையே சிலரால தடுக்க முடியல. படைச்ச ரப்ப சுப்ஹானல்லாஹ், யா அல்லாஹ் உனக்கு நிகர் நீதான் யா அல்லாஹ். அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், உங்களை யாரும் நம்மளை தடுக்க முடியாது. உண்மையிலேயே இரையச்சம் உடையவர்களுக்கு இது ஒரு நல்லுரை. வைன்னஹு லதஸ்கிரத்துன் லில் முத்தகீன், அஞ்சக்கூடிய மக்களுக்கு, அல்லாஹ்வை நம்பக்கூடிய மக்களுக்கு இந்த நேர் வழிகாட்டி, இந்த குர்ஆன், இந்த உபதேசம் எப்படிப்பட்டதா இருக்கு? அழகான அட்வைஸா இருக்கு. அதனால உங்களை பொய்யன்னு வாதடிக்கவா பொய்ன்னு சொல்லக்கூடியவங்க சிலர் இருக்காங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படிப்பட்ட நிராகரிப்பாளருக்கு நிச்சயமா மன வருத்தத்தை அளிக்கக்கூடியதா இது இருக்கு. நம்ம யதார்த்தமா பேசுறோம்ல, நம்ம பேசுறது மன வருத்தமா இருக்கு, சொன்னது மனசுக்கு வேதனையா இருக்கு அப்படிங்கிற அதை அப்படியே அல்லாஹ் எவ்வளவு அழகா சொல்லி காட்டுறான் பாருங்க. நிராகரிக்கக்கூடிய மக்களுக்கு இது நிறைய மனவேதனையை கொடுக்கக்கூடியதா இருக்கு. மேலும் முற்றிலும் உறுதியான சத்தியம் இது. அதனால நபியே ஃபஸப்பிஹ் பிஸ்மி ரப்பிக்கல் அஸீம், உங்களுடைய மகத்தான ரப்ப நீங்க திக்ர் செய்யுங்க, துதி செய்யுங்க. இதெல்லாம் சத்தியம், இதெல்லாம் உண்மை, இதெல்லாம் நடக்கவே போறது, நடக்க வேண்டியது கண்டிப்பா நடக்கும். அதனால நீங்க பொறுமையோட இந்த மக்களுக்கு அழகான முறையில அட்வைஸ் பண்ணிட்டு நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய ரப்ப திக்ர் செய்யுங்க. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் சுப்ஹான ரப்பியல் அஸீம் சுப்ஹான ரப்பியல் அலா. யா அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த அழகிய விஷயத்தை நம்பி, முழுமையாக நம்பி நற்செயல்கள் செய்து யா அல்லாஹ் உன்னுடைய சொர்க்க சுவனத்தின் வாரிசுதாரர்களாக ஆவதற்கு எங்கள் அனைவருக்கும் கிருபை செய்வாயாக யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.